தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் தேவைகள் தொடர்பாக ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் நம்ம போட்டிருந்தோம். இதற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் முக்கியமான பல்வேறு பகுதிகளின் கோரிக்கைகள் தொடர்பாக ஏற்கனவே டெல்டா பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்கள் தொடர்பாக தனித்தனி வீடியோ நம்ம பதிவு செஞ்சுட்டோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. இதன் தொடர்ச்சியான மூன்றாவது பகுதியாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ரயில் தேவைகள் பற்றி தான் பார்க்க போறோம். குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், விருதாச்சலம், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான புதிய ரயில் சேவைகள், நீட்டிப்புகள் மற்றும் இதன் மூலமாக கிடைக்க போகும் பலன்கள் என்ன, இதற்கு ரயில்வே சார்பாக கொடுத்த பதில் என்ன, இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் மேற்கு பகுதிகள் மற்றும் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் தொடர்பான கோரிக்கைகளை தான் நம்ம பார்க்க போறோம். முதல் பகுதி பழனி பொள்ளாச்சி. இந்த வழித்தட மக்களிடையே பிரதானமான கோரிக்கையாக இருப்பது ஒன்று திருப்பதிக்கான ரயில், மற்றொன்று பெங்களூருக்கான ரயில். இந்த வழித்தடத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்கப்பட்டாலும் இந்த இரு பகுதிகளுக்கும் இப்போது வரை ரயில்கள் என்பதே கிடையாது. இதற்காக பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்படும் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பழனி வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. ஆனால் ரயில்வேயோ கோயம்புத்தூரிலிருந்து இந்த ரயிலை பொள்ளாச்சி வழியாக பாலக்காட்டு வரை நீட்டிப்பதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கான சோதனையுமே நடத்தி முடிச்சிட்டாங்க. இந்த பகுதி மக்களுடைய முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை இந்த ரயிலை பாலக்காட்டிற்கு நீட்டிக்காமல் பழனி வரை நீட்டிக்க வேண்டும் என அவங்க கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. மேலும் இந்த வழித்தடத்தில் இப்போது சென்னைக்கு ஒரே ஒரு ரயில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. கூடுதலாக ஒரு ரயிலை சென்னைக்கு இயக்க வேண்டும் என்றும், மேலும் கோயம்புத்தூரிலிருந்து தூத்துக்குடி, கொல்லம், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பாலக்காட்டிலிருந்து பொள்ளாச்சிக்கு கூடுதல் ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இதன் காரணமாக எர்ணாகுளத்திலிருந்து பாலக்காடு வரை இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயிலை பொள்ளாச்சி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் பல்வேறு ரயில் நிலையங்கள் இருந்தாலும் தற்போது பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரே ஒரு ரயில் மட்டுமே இந்த வழித்தடத்தில் செல்கின்றது. மீதம் அமிர்தா எக்ஸ்பிரஸ் மற்றும் பாலக்காடு சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எல்லாமே இந்த வழித்தடங்கள் நிலையங்களில் நிற்காது. இதனால எர்ணாகுளம் பாலக்காடு இடையே இயங்கக்கூடிய மெமு ரயிலை பொள்ளாச்சி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும், கூடுதலாக ஒரு ரயிலை பாலக்காட்டிலிருந்து பொள்ளாச்சிக்கு இயக்க வேண்டும் என்பதையும் ஒரு முன்வைக்கிறாங்க இந்த பகுதி மக்கள். இரண்டாவது பகுதி கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு மீட்டர் கேஜ் காலத்தில் பழனி வழியாக இயக்கப்பட்ட ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்பது பல வருட கோரிக்கையாக இருக்கின்றது. அகல ரயில் பாதையாக மாற்றிய காலத்திலிருந்தே இதற்கு ஏற்கனவே ஒரு பதில ரயில்வே சார்பாக கொடுத்திருந்தாங்க. ஈரோடு பிட்லைன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்ச பிறகு Erode to Rameswaram train service Podanur வழியாக இன்ட்ரோடக்ஷன் பண்றதை தெரிவிச்சிருக்காங்க. மேபி அந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்துட்டா இந்த ஒரு ட்ரெயினுடைய ரெஸ்டரேஷனா கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும். அதே போலவே கோயம்புத்தூர்ல திருவனந்தபுரத்திற்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் இப்போது வரைக்கும் வந்தே பாரத் ரயில் என்பதே கிடையாது. மேலும் கோயம்புத்தூர்லிருந்து திருவண்ணாமலை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. பல்வேறு பயணிகள் சென்று வருகின்றனர், ஆனால் நேரடி ரயில் என்பதே கிடையாது. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கு தினசரி இரவு நேர ரயில் இயக்க வேண்டும் என்றும், கோயம்புத்தூர் மதுரை இடையே கூடுதலாக ரயில் இயக்க வேண்டும் என்பதும் இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. மூன்றாவது பகுதி திருப்பூர் ஈரோடு. இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை கோயம்புத்தூர் திருப்பதி இடையே தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது, இன்டர்சிட்டி வகையிலான ரயில்.
இந்த ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. என்றால் தற்போது வாரத்தில் 4 நாட்கள் மட்டுமே ஓடுகின்றது. மீதமுள்ள 3 நாட்கள் அதே ரயில் பெங்களூரிலிருந்து திருப்பதிக்கு ஒரு இன்டர்சிட்டி ரயிலாக சென்று வருகின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த வழித்தடத்தில் ராமேஸ்வரத்துக்கு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. அதற்கு நம்ம ஏற்கனவே தெரிவித்தது போல ஈரோடு ராமேஸ்வரம் ரயில் இயக்கப்பட்டால் இந்த முழு வழித்தடத்தையுமே அது கவர் பண்ணிடும். இது மட்டுமல்லாமல் ஈரோட்டிலிருந்து ஜோலார்பேட்டை வரை இயங்கக்கூடிய பாசஞ்சர் ரயில்களை காட்பாடிக்கோ அல்லது திருப்பதிக்கோ நீட்டிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இதன் மூலமாக இடைப்பட்டுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் கூட காட்பாடி வரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கப்பெறும். என்றால் இந்த வழித்தடங்களில் பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சென்றாலும் இடைப்பட்டுள்ள சிறிய சிறிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடி ரயில் என்பது இந்த பகுதிகளுக்கு கிடையாது. நான்காவது பகுதி கரூர் நாமக்கல். இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கோரிக்கை கோயம்புத்தூர் ஈரோடு இடையே இயங்கக்கூடிய பாசஞ்சர் ரயிலை நாமக்கல் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான். தற்போது கோயம்புத்தூர் ஈரோடு இடையே தினசரி ஒரு மெமு வகையிலான ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை கொடுமுடி கரூர் வழியாக நாமக்கல் வரை நீட்டிக்க வேண்டும் என இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஏற்கனவே ரயில்வே துறைக்கு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. மற்றும் சென்னை எழும்பூரிலிருந்து சேலம் வரை இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலை கரூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. தற்போது இந்த வழித்தடத்தில் சென்னைக்கு செல்ல வேண்டும் என்றால் பாலக்காடு சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே உள்ளது. கூடுதலாக இந்த ஒரு ரயில் சேவை கிடைக்கும் என்பதால் இந்த சென்னை எழும்பூர் சேலம் எக்ஸ்பிரஸ் ரயிலை நாமக்கல் வழியாக கரூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் இந்த கரூர் நாமக்கல் சேலம் வழித்தடத்தின் வழியாக பெங்களூருக்கு பகல் நேர இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான கோரிக்கையாக பல ஆண்டுகளாக இருக்கின்றது. என்றால் திருச்சியிலிருந்தோ மதுரையிலிருந்தோ இதுநாள் வரை இன்டர்சிட்டி வகையிலான ரயில் என்பது பெங்களூருக்கு கிடையாது. அடுத்த பகுதி திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை திருச்சி திருப்பதி இடையே ஒரு தினசரி ரயிலை ஸ்ரீரங்கம் விருதாச்சலம் வழியாக திருவண்ணாமலை இந்த வழித்தடங்களை இணைத்து திருப்பதிக்கு தினசரி பகல் நேர ரயிலை இயக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. தற்போது திருச்சிக்கும் திருப்பதிக்கும் இடையே பல்வேறு விதமான வாராந்திர வாரம் மும்முறை போன்ற பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் நேரடி ரயில் என்பது திருச்சியிலிருந்து புறப்பட்டு இங்கு செல்வது கிடையாது. அதுவும் காலை நேரங்களில் இந்த மாதிரி ரயில்கள் என்பது கிடையாது. இது தொடர்பான ஒரு கோரிக்கையை ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களுமே முன் வச்சிருக்கிறாரு. இதற்கு ரயில்வே வந்து பரிசீலிப்பதாக மிக விரைவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேரம் இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு இது தொடர்பான ஒரு பரிந்துரை ரயில்வே அனுப்புனாங்க. அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ரீசென்ட்லி தான் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி வழியா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் டே டைம்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது சாமானிய மக்கள் பயணிப்பதற்கான ஒரு ரயில் கிடையாது. எனவே இன்டர்சிட்டி வகையிலான ரயில் இயக்கப்பட்டால் அது கண்டிப்பாக திருச்சியும் மற்றும் திருச்சியை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டுமல்லாமல் திருச்சி திண்டுக்கல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. காலை நேரத்தில் திருச்சியிலிருந்து திண்டுக்கலுக்கு ஒரு பயணிகள் ரயில் இயக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. தற்போது காலை நேரத்தில் அந்தியோதயா மற்றும் திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி ஆகிய 2 ரயில்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த 2 ரயில்களுமே சிறிய சிறிய நிலையங்களில் நின்று செல்வது கிடையாது. தற்போது காலை நேரத்தில் திண்டுக்கல்லிருந்து திருச்சிக்கு பேசஞ்சர் ரயில் இருக்கின்றது. அதே போலவே திருச்சியிலிருந்து திண்டுக்கலுக்கு ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்பட்டால் இந்த வடமதுரை, மணப்பாறை போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய தினசரி பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அவங்களுடைய கருத்துக்களை அவங்க தெரிவிக்கிறாங்க. இதே போலவே புதுக்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் மற்றும் புதுச்சேரி கன்னியாகுமரி ரயில்களை தினசரி ரயில்களாக இயக்க வேண்டும் என இவங்க கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. என்றால் இப்போது வரை புதுக்கோட்டை வழித்தடம் வழியாக தென் மாவட்டங்களுக்கு தினசரி ரயில் கிடையாது. அதே போலவே கோயம்புத்தூர் செல்வதற்கும் தினசரி ரயில் என்பதே கிடையாது. திருச்சிக்கு வந்தால்தான் இரண்டு பகுதிகளுக்குமே செல்ல முடியும் என்கிற ஒரு நிலை இருக்கின்றது. அடுத்த பகுதி சேலம். சேலம் பகுதி மக்கள் இருக்கக்கூடிய பிரதானமான கோரிக்கை சேலம் கோயம்புத்தூர் இடையே முன்னதாக இயக்கப்பட்ட பேசஞ்சர் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான். காரிடார் பிளாக் காரணமாக இந்த பேசஞ்சர் ரயிலை ரத்து செய்வதாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல அந்த ட்ரெயின் சர்வீஸ் கேன்சல் பண்ணி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே போர்டுல இருந்து பெர்மனண்டா கேன்சல் பண்றதா அப்ரூவல் ஆர்டரே வந்துருச்சு. இந்த பேசஞ்சர் ட்ரெயின் சர்வீஸ் அகைன் ரெஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களோட பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அதே போலவே சேலத்திலிருந்து மதுரைக்கு பகல் நேரத்தில் பேசஞ்சர் ரயில் இயக்க வேண்டும் என்கிறது முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. பகல் நேரத்தில் சேலத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயில் என்பதே கிடையாது. இதனை சேலம் மதுரை இடையே ஒரு பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டால் அது பல்வேறு பகுதிகள், அதாவது தென் மாவட்டங்கள் வரை செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அவங்க கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் அரக்கோணம் ஜோலார்பேட்டை இடையே இயங்கக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலை சேலம் வரை நீட்டிக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. இந்த பொம்மிடி, மொரப்பூர், சாமல்பட்டி இது போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து தினமும் செல்லக்கூடிய பயணிகளுக்கு இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும், இதன் மூலமாக சேலத்திலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என இந்த ரயில் தொடர்பான கோரிக்கைகளை அவங்க முன்வைக்கிறாங்க. அடுத்த பகுதி சின்ன சேலம் ஆத்தூர். இந்த வழித்தட மக்களிடையே இருக்கக்கூடிய பிரதானமான கோரிக்கை சேலத்திலிருந்து சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயிலை இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரிலிருந்து இந்த சேலம் ஆத்தூர் சின்ன சேலம் வழியாக சென்னை எழும்பூருக்கு பகல் நேர இன்டர்சிட்டி வகையிலான ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அது பரிந்துரையோடு சென்று விட்டது. இந்த வழித்தடத்தில் தற்போது சேலத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு இரவு நேரத்தில் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் உள்ளது. பகல் நேரத்தில் சென்னை செல்வதற்கு ரயில் என்பதே கிடையாது. அதனை இந்த ரயில் பூர்த்தி செய்யும் என்பதனால பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாங்க. மேலும் திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு இந்த வழித்தடம், அதாவது இந்த விருதாச்சலம், சின்ன சேலம், ஆத்தூர் வழியாக ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என கோரிக்கை. இதே போலவே திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு விருதாச்சலம், சின்ன சேலம், ஆத்தூர், சேலம், ஓசூர் வழியாக ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் தினசரி பயணிக்கக்கூடிய பயணிகள் அதிகமான நபர்கள் இருக்கின்றனர். தற்போது திருச்சியிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுமே ஒன்று கரூர் நாமக்கல் வழியாக செல்கின்றது, இல்லையென்றால் கரூரிலிருந்து ஈரோடு வழியாக செல்கின்றது. இந்த வழித்தடம் வழியாக அறிவிக்கப்பட்டால் இது ஒரு புதுமையான வழித்தடமாக இருக்கும் என அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். அடுத்த பகுதி விருதாச்சலம். விருதாச்சலம் பகுதி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை விருதாச்சலம் நெய்வேலி கடலூர் இந்த வழித்தடத்தின் வழியாக ஒரு பகல் நேர ரயிலை இதுநாள் வரை விருதாச்சலம் நெய்வேலி கடலூர் இந்த வழித்தடத்தின் வழியாக சென்னைக்கு என்பது ஒரு நேரடி ரயில் என்பதே கிடையாது. இதுவரை ரயில் வழித்தடம் இருந்தும் சென்னைக்கு ரயில் இல்லாத ஒரு பாதையாக தான் இருக்கின்றது. இந்த வழித்தடத்தில் சென்னைக்கு ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தாம்பரம் விழுப்புரம் இடையே இயங்கக்கூடிய மெமு ரயிலை விருதாச்சலம் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கைகளை இவங்க முன்வைக்கிறாங்க. இந்த தாம்பரம் விழுப்புரம் மெமு ரயிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, இந்த மெமு ரயிலை நீட்டிக்க வேண்டும் என்று. ஒன்று திருவண்ணாமலைக்கு கேட்கறாங்க, அதே போலவே இந்த சைடு கடலூர் போட்டு கேட்கறாங்க, மூன்றாவது விருதாச்சலத்திலையும் கேட்கறாங்க. இதுல எந்த பகுதிக்குமே இப்போது வரைக்கும் இந்த ட்ரெயின் சர்வீஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணவே இல்லை. இப்போ வரைக்கும் விழுப்புரத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டுமல்லாமல் சேலத்திலிருந்து விருதாச்சலத்திற்கு காலை நேரத்தில் ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. தற்போது கடலூர் துறைமுகத்திலிருந்து சேலத்திற்கு ஒரு ரயில் சென்றுவிட்டு மீண்டும் சேலத்திலிருந்து புறப்பட்டது விருதாச்சலத்துக்கு வந்து சேர்கின்றது. இந்த ரயில் காலை நேரத்தில் தினமும் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு, அதாவது இந்த ரெகுலர் கம்யூட்டர்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஆஃபீஸ், அதாவது இந்த ஸ்கூல் காலேஜ் இவங்களுக்குலாம் போறது பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டைமிங்ல இந்த ட்ரெயின் கிடையாது. அதனை பூர்த்தி செய்யும் வகையில் காலை நேரத்தில் சேலத்தில் புறப்பட்டு விருதாச்சலத்திற்கோ அல்லது கடலூருக்கோ ஒரு ரயில் இயக்கினால் இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என இவங்க கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டின் மேற்கு மற்றும் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் தொடர்பான கோரிக்கைகளாகும். அடுத்த வீடியோல வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் தொடர்பாக நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.